அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரானால் SC/ST மக்களுக்கு கொடுக்கப்படுகிற ஸ்காலர்ஷிப் மற்றும் இடஒதுக்கீடு இது எல்லாத்தையும் இல்லாம பண்ணிவிடுவேன் அப்படி என்று இந்த கால இளைய சமுதாயத்திலிருந்து ஒரு பெண்மணி பேசியிருக்கிறார். ஆகா, அதாவது சாதியை ஒழிக்க போறாங்களா, இடஒதுக்கீட்டை ஒழிக்க போறாங்களா அப்படி என்று நாம் அந்த வீடியோவை இன்னும் கொஞ்சம் பார்த்தா அதுக்கப்புறமா தான் தெரியுது. ஏமா நீ இப்படி ஒரு முடிவை எடுக்கிற அப்படின்னு கேட்டப்போ அந்த பாப்பா சொன்ன வார்த்தை, நான் எஃப்சி, எனக்கு ஸ்காலர்ஷிப்பும் இல்லை, ஒரு மயிரும் இல்லை, அப்புறம் எதுக்கு இந்த இடஒதுக்கீடு ஸ்காலர்ஷிப்பு, மேலே இருந்தவன் கீழே வந்துட்டான், கீழே இருந்தவன் மேலே போயிட்டான் அப்படி என்று சொல்லும்போது ஒரு விஷயம் மிக தெளிவாக நமக்கு தெரிய வருகிறது. அதாவது இடஒதுக்கீட்டின் மூலமாக ஒரு தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகம் மேல, அதாவது நமக்கு சமமா அவர்களும் வந்துவிட்டார்கள் அப்படி என்கிற ஒரு வயிற்று எரிச்சல், அது ஒரு விதமான சாதிய மனப்பான்மையோடு அந்த பெண்மணி சொல்வது நமக்கு ரொம்ப தெள்ள தெளிவா தெரிய வருகிறது. இந்த வீடியோவை பார்க்கும்போது நமக்கு சொல்ல வருகிற ஒரு விஷயம், எரிவுதாடி மாலா போய் தயிர் சாதம் சாப்பிடு அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுது. அதற்கு காரணம், அதாவது இடஒதுக்கீடு என்பது ஏதோ SC/ST மக்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு சலுகை அப்படி என்று தவறான ஒரு கண்ணோட்டம் இன்றைய இளைஞர்கள் மத்தியில் அது ரொம்ப பரவலா பரவி இருக்கு. இடஒதுக்கீடு எல்லா சமூகத்திற்கும் எல்லாருக்குமாக ஒரு அளவீட்டின் அடிப்படையில் கொடுக்கப்படுகிறது. SC/ST அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ்சி அவர்களுக்கு வந்து 15% தான் இடஒதுக்கீடு இந்திய அளவில் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனா எஃப்சி அதாவது முன்னேறிய வகுப்பினர் இவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இடஒதுக்கீடு 30%. அப்படி இருக்கும்போது இவர்கள் தலித்துகளை மட்டும் குறிவைத்து ஏன் இப்படி தொடர்ச்சியாக பேசி வருகிறார்கள் அப்படி என்னும் போது இவர்களுக்கு இடஒதுக்கீடு என்றால் என்ன, நீங்கள் அந்த மக்களுக்கு ஆண்டாண்டு காலமாக செய்த துரோகம் என்ன, அவர்களுக்கு கொடுத்த வலி என்ன, அவர்களுக்கு கொடுத்த வேதனை என்ன அப்படி என்பதை இவர்களுக்கு புரிய வைக்கவே இந்த காணொலி. அதாவது அந்த பாப்பா வந்து சொல்லியிருப்பாங்க, நான் எஃப்சி எனக்கு ஒரு மயிறு இல்லை அப்படின்னு சொல்லி. சகோதரி, உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்ல கடமைப்படுறேன். 50 ஆண்டு காலமாக இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் அவர்கள் படிச்சு இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு வேலைக்கு வந்து பொருளாதார ரீதியாக சமமாக உங்களுக்கு சமமா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கு உங்களுக்கு இவ்வளவு மிகப்பெரிய எரிச்சலும் வலியும் வேதனையும் வருது. 1000 2000 ஆண்டுகளாக புழுவையும் பூச்சியையும் விட கேவலமாக அவர்களை நடத்தி உங்களுக்கு அடிமையாக அவர்களை உங்கள் காலின் கீழ் போட்டு அமுக்கி நீங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள், நீங்கள் எங்களுக்கு அடிமை சேவகம் செய்ய பிறந்தவர்கள், கடவுள் உங்களை வந்து கடைசி படிநிலையில் வைத்திருக்கிறார் என்று சாதியின் அடிப்படையில் அவர்களை நீங்கள் அமுக்குனீங்க இல்லையா? அதிலிருந்து இந்த மக்களும் முன்னேறி மேல், அதாவது மேல வரணும், அவர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும், அவர்களும் படிக்கணும், படிச்சாதான் அறிவு வளரும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், பொருளாதாரத்தில் முன்னேறி வர முடியும் அப்படி என்று பல தலைவர்கள் போராடி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதுதான், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட உரிமைதான் இந்த இடஒதுக்கீடு.
அப்படி 1000 வருஷமா நீங்க அவங்களை அடிமையா நடத்துனீங்க. இந்த 50 ஆண்டு காலம் அவர்கள் இந்த இடஒதுக்கீடு, அதாவது அவர்களுக்கு கிடைத்த உரிமையை வைத்து சரியாக பயன்படுத்தி படிச்சு மேல வந்தா உங்களுக்கு எரியுது. அதாவது உங்க தாத்தா யாருன்னு கேட்டா அவர் வந்து ஏதோ ஒரு பில் கலெக்டராவோ ஏதாவது ஒரு அரசு பணியில் இருப்பார். உங்க பாட்டி யாருன்னு கேட்டா ஏதாவது ஒரு பேங்க் வேலையில இருப்பாங்க. உங்க அப்பா யாருன்னு கேட்டா அவர் ஒரு மிக உயர்ந்த அரசு பதவியில் இருக்கக்கூடிய நபராக இருப்பார். ஆனா எங்க தாத்தாவோ உங்களுடைய பண்ணையத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்தார். எங்கள் பாட்டி உங்கள் பண்ணையத்தில் சாணி அள்ளி கொண்டிருந்தார். எங்களுடைய தகப்பன் உங்களுடைய பண்ணையத்தில் அடிமை சேவகம் செய்து கொண்டிருந்தார். முதல் தலைமுறையாக இப்பொழுதுதான் நாங்கள் புத்தகத்தை கையில் எடுத்து எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உரிமையை பயன்படுத்தி நாங்கள் படிச்சு ஒரு மேல வந்தா உங்களுக்கு எரியுது. அதற்கு முக்கிய காரணம் இங்க இருக்கிற ரெண்டே ஜாதி தான். ஒண்ணு பொருளாதாரத்தில் உயர்ந்த ஜாதி, இன்னொன்று பொருளாதாரத்தில் தாழ்ந்த ஜாதி. இதுதான் இன்றைய காலகட்டத்தில் இன்றைய சமூகத்தில் பெரும்பாலும் பார்க்கப்படுகிற ஒரு விஷயம். அதாவது SC STக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த இடஒதுக்கீட்டில் அவர்கள் யார் அதிக மதிப்பெண் எடுக்கிறார்களோ அவர்கள் முன்னேறி செல்கிறார்கள். ஏமா உனக்கு எஃப்சிக்கு 30% இடஒதுக்கீடு இருக்கு, நீங்க தான் மூளை வலிமை அதிகம் கொண்டவர்களாச்சே, அதுல படிச்சு நீங்க முன்னேற வழியை பாருங்க. அதை விட்டுட்டு இன்னொருத்தனுடைய வளர்ச்சியை பார்த்து வயிற்றுல குழைவுக்கல்ல எடுத்து குத்திக்கிறது அது தேவையில்லாத வேலை. உங்களுக்கு தான் அது வந்து தீமையில் போய் முடியும். அதாவது கிட்டத்தட்ட துப்புரவு பணியாளர் வேலை, மரம் அள்ளுறது, அதாவது சுடுகாட்டுல பணம் எரிக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளை எல்லாம் நாங்க பார்த்துக்கிட்டு இருந்தோம், இப்பவும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா எப்சி, அதாவது முன்னேறிய வகுப்பு என்று சொல்லப்படுகிற ஆண்ட பரம்பரை, ஆட்சி செய்த பரம்பரை அப்படி என்று சொல்லப்படுகிற இந்த உங்களுடைய கூட்டத்தில் இருந்து யாராவது இந்த துப்புரவு பணியாளர் வேலையோ, மரம் அள்ளுற வேலையோ, சுடுகாட்டுல பணம் எரிக்கிற வேலையோ நீங்க பார்த்திருக்கீங்களா? பாக்குறீங்களா? அப்படி நீங்கள் பார்க்காத அந்த வேலைகளை எல்லாம் எங்களை செய்ய சொல்லி எங்களை அடிமைப்படுத்தி வைத்து எல்லாத்தையும் நீங்க பண்ணிட்டு இன்றைக்கு எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த உரிமையை நாங்கள் சரியாக பயன்படுத்தி முன்னேறி வரும்போது உங்களுக்கு ஏன் எரியுதுடி மாலா அப்படி என்றுதான் எங்களுக்கு கேட்க தோன்றுகிறது. அதாவது இன்றைக்கு இருக்கிற இளைய சமுதாயம் பெரும்பாலும் என்ன சொல்றாங்கன்னா, இடஒதுக்கீடு சாதி அடிப்படையில் கொடுக்கப்படுவதால் எங்களுடைய வளர்ச்சி தடுக்கப்படுகிறது அப்படின்னு கேட்கறீங்க. மிகச் சரியான வாதம். ஏன்னா உங்களுக்கு முன்னாடி நடந்த எந்த விஷயமும் தெரியாது இல்லையா? சாதி பெருமை பேசுகிற நாங்கள் ஆண்ட சாதி பரம்பரை, நாங்கள் அரசாட்சி செய்த பரம்பரை, நீங்கள் எங்களுக்கு அடிமை சேகம் செய்ய வந்தவர்கள் அப்படின்னு சொல்லி உங்களுடைய முன்னோர்கள், உங்க தாத்தா பாட்டி, உங்க அப்பன், இவங்க எல்லாரும் செஞ்சாங்க இல்லையா? எங்களுக்கு அந்த அநீதி, துரோகம், அந்த வலியும் வேதனையும் உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஆனா இன்றைக்கு நீங்கள் சர்வ சாதாரணமாக வந்து நம்ம எல்லாரும் சமம், நம்ம எல்லாரும் ஒண்ணு, நம்ம எல்லாம் ஒன்னா இருக்கலாம் அப்படி என்று வாயிலிருந்து தான் உங்களுக்கு வார்த்தை வருகிறதே தவிர, நீங்கள் வளர்ச்சி அடைய அடைய உங்களுக்குள்ளும் அந்த சாதி அந்த துளிர் விட்டு அந்த நெருப்பு பற்றி எரிய செய்யும்.
இதை எல்லாத்தையும் ஒழிக்கணும், இதை எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டணும் அப்படி என்ற ஒரு அடிப்படையில் தான், சமூக நீதி கோட்பாட்டின் அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு என்ற ஒரு உரிமை இந்த மக்களுக்கு கொடுக்கப்பட்டு அவர்களுக்கான உரிமை அவர்களுக்கு வழங்கப்பட்டதின் விளைவு இன்றைக்கு அவர்கள் படித்து ஒரு நல்ல இடத்துக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு பெரும்பாலும் இவர்கள் வந்து ரொம்ப வருத்தப்படுற, ரொம்ப கோபப்படுகிற, ரொம்ப எரிஞ்சு சாவற ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு காலத்தில் நம்மை பார்த்து ஓரமா ஒதுங்கி நின்று கை கட்டி வணக்கம் சொன்னவங்க, காலில் செருப்பு போடாம நடந்தவங்க, அதாவது நம்ம வந்து நம்ம சொல்ற வேலையை, அதாவது காலால் இட்ட வேலையை கையால் செய்த இந்த கும்பல், அதாவது தாழ்த்தப்பட்ட மக்களை இப்படி அடிமையாக வைத்திருந்தவர்களுக்கு இன்றைக்கு இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் இந்த சமூகம் படிச்சு ஒரு காவல்துறை அதிகாரியாக, மருத்துவராக, வழக்கறிஞராக, அதாவது IAS ஆபீசராக, IPS ஆபீசராக, தாசில்தாராக, உயர் அரசு பணி, உயர்மட்ட பணி என்ன இருக்கிறதோ அத்தனை பணிகளிலும் போய் எல்லாரும் உட்கார்ந்து, அவங்க உட்கார்ந்ததுக்கு அப்புறமா இவர்கள் அவர்களை பார்த்து கும்பிடுறதே உங்களுக்கு ரொம்ப வலிக்குது. நம்மளை பார்த்து கும்பிட்டவன் புள்ள இன்னைக்கு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான், அவங்ககிட்ட நம்ம நின்று கையெடுத்து கும்பிடுகிறோம் அப்படி என்கிற அந்த சாதிய வெறி, அந்த மனசுதான் வந்து இன்னைக்கு இடஒதுக்கீடு கூடாது அப்படி என்கிற ஒரு குரலை எழுப்ப வைத்திருக்கிறது. சார், உங்களை எங்க பாட்டை முப்பாட்டை அவங்க எல்லாம் கையெடுத்து கும்பிட்டது வந்து நீங்க அவங்கள அடிமையாக்கி நீ என்னை கும்பிடணும் அப்படின்னு சொன்னது. ஆனா இன்றைக்கு நீங்கள் செய்கிற செயல், அந்த இடத்தில் தாக்கப்பட்டவன் இருந்தாலும் சரி, உயர் சாதியினர் இருந்தாலும் சரி, அந்த அதிகாரிக்கு, அந்த அரசு பதவிக்கு நீங்கள் கொடுக்கிற மரியாதை, இந்த மரியாதைக்கும் அந்த அடக்குமுறைக்கும் வித்தியாசம் இருக்கு. இதை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். அதாவது இளைஞர்கள் கிட்ட பெரும்பாலும் போய் இடஒதுக்கீடு சரியா தவறா அப்படி என்று கேட்கறதுக்கு முன்னாடி மண்டல் கமிஷன் பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படி என்று கேளுங்கள். ஏன்னா இடஒதுக்கீடுனா இவனுக்கு தெரிஞ்சது ரெண்டே விஷயம் தான், தாழ்த்தப்பட்டவர்களுக்கு கொடுக்கப்படுவது இடஒதுக்கீடு. இதை மட்டும் தன்னுடைய கருத்தாக பதிவு செய்கிறார்கள். இது இடஒதுக்கீடு இல்ல தம்பி, மண்டல் கமிஷன், அதை போய் படிங்க, அந்த அறிக்கையை போய் படிங்க. அதில் நடத்தப்பட்ட ஆய்வு, அவர்கள் சமர்ப்பித்த அந்த அறிக்கை, இவற்றையெல்லாம் படித்து விட்டு அப்புறமா வந்து இடஒதுக்கீடு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இடஒதுக்கீடை பத்தி கருத்து சொல்லுங்க. அதை விட்டுட்டு தற்குறித்தனமாக, தான் தோன்றித்தனமாக இடஒதுக்கீடு அப்படி என்றால் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது அப்படி என்ற ஒரு மனப்பான்மையோடு நீங்கள் பேசுவது ரொம்ப தவறான விஷயம். அது பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கும் கொடுக்கப்படுகிறது, முன்னேறிய வகுப்பினருக்கும் கொடுக்கப்படுகிறது, எல்லா சமூகத்திற்கும் பகிர்ந்து அதாவது கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த இடஒதுக்கீடு. ஆக நீங்கள் ஏதோ தாழ்த்தப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படி என்று தவறாக நினைத்துக் கொண்டு வெளியில போய் பேசி அதாவது உங்களை நீங்களே அசிங்கப்படுத்திக் கொள்ளாதீர்கள். இடஒதுக்கீடு என்றால் என்ன அப்படி என்று முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது 10-15 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் அதாவது கல்லூரியில் பணியிடத்தில் இந்த வார்த்தையை கேட்காத நிறைய பேர், பல பேர் இருக்கவே முடியாது. இந்த காணொலியை பார்க்கிற நிறைய பேருக்கு இந்த அனுபவம் ஏற்பட்டு இருக்கலாம். அதாவது காலேஜிலே கேட்பான், என்ன கோட்டால வந்தியா அப்படின்னு சொல்லி. வேலைக்கு போற இடத்த கேட்பான், என்ன கோட்டால வந்தியா அப்படின்னு. அவன் அந்த அதாவது 15 வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடஒதுக்கீட்டின் மூலமா உள்ள போனா கோட்டாவில வந்தையா அப்படின்னு சொல்லி ரொம்ப கேவலமாக ஏளனமாக அந்த பார்த்த சிரித்த கேள்வி கேட்ட அந்த கும்பல் தான் இன்றைக்கு வந்து கதறுகிறது, எங்களுக்கும் கோட்டா வேணும், எங்களுக்கும் கோட்டா வேணும், பொருளாதார இடஒதுக்கீடு இப்படி ஒரு கோட்டா கொடுங்க அப்படி என்று இன்னைக்கு கேட்கிறான். ஏன்னா அவனுக்கு அந்த இடஒதுக்கீட்டோட அருமையும் பெருமையும் அன்னைக்கு தெரியல, இன்றைக்கு அவனுக்கு தெரியுது. என்னடா எல்லாம் படிச்சுட்டான், நமக்கு சமமா வந்து உட்காந்துட்டான், கால் மேல கால் போட்டு கெத்தா நம்மளை பார்த்து கேள்வி கேட்கிறான், ஏன் இந்த வேலையை செய்யல, எதுக்காக இந்த அநியாயம் நடக்குதுன்னு தட்டி கேட்கிறான். அப்படி அந்த இடத்தில் அந்த தாழ்த்தப்பட்ட சமூகம் வந்து உட்கார்ந்ததுதான் அவனுக்கு வலிக்குதுன்னா இன்னும் 100 ஆண்டுகள் இந்த இடஒதுக்கீடு இருக்கும், இன்னும் அவர்களுடைய வந்து அந்த வளர்ச்சி பெருகும். அப்ப என்ன பண்ண போறீங்க? அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு இப்ப எடுக்கணும் அப்படின்னு சொல்லும் போது அதற்கு எங்கேயாவது ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கவே கூடாது அப்படி என்று குரல் வந்திருக்கிறதா? கிடையாது. பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கு இடஒதுக்கீடு அதிகப்படுத்த வேண்டும், எங்களுக்கு சரியான அளவு கொடுக்க வேண்டும் அப்படி என்று இப்போது வன்னிய சமூகம் போராடி கொண்டிருக்கும் போது அதற்கு கொடுக்க கூடாது அப்படி என்று எங்கேயாவது தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து குரல் வந்திருக்கிறதா? கிடையாது. வன்னியர்களுக்கும் சரியான இடஒதுக்கீடு கொடுக்கப்பட வேண்டும், அவர்களும் உயர வேண்டும் அப்படி என்றுதான் தலித் சமூகமும் அவர்களோடு சேர்ந்து போராடி கொண்டிருக்கிறது. ஆனா இதையெல்லாம் நடத்தக்கூடாது அப்படி என்று சொல்கிற ஒரு கும்பல் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த பார்ப்பனிய கும்பல். இந்த பாப்பா வந்து பேசிச்சு இல்லைங்களா, எஃப்சி எனக்கு ஸ்காலர்ஷிப்பும் இல்லை ஒரு மயிரும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பாப்பாவோட அந்த பாட்டம் பூட்டம் தான் இன்னமும் சொல்லிக்கிட்டு இருக்கான் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடாது. ஏன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதின் நோக்கம் என்னன்னா, எந்த சமூகம் இன்னமும் கல்வி அறிவில் பின்தங்கி இருக்கிறது, எந்த சமூகத்திற்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்பட வேண்டும், எந்த சமூகம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது கல்வி அடிப்படையில் பொருளாதார அடிப்படையில், இதை கண்டுபிடித்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சரியான இடஒதுக்கீடும் வளர்ச்சி அடைந்திருந்தால் அவர்களுக்கு கொஞ்சம் இடஒதுக்கீட்டை குறைத்தும் கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பினுடைய நோக்கம். ஒருவேளை தலித் சமூகம் இந்த இடஒதுக்கீட்டின் மூலமாக இந்த 50, 60, 70 ஆண்டுகளில் முன்னேறி இருந்தால், அதை விட ஏதாவது ஒரு சமூகம் பின்தங்கி இருந்தால் அவர்களுக்கு இடஒதுக்கீட்டை கூட்டி கொடுத்தும் இந்த சமூகத்திற்கு இடஒதுக்கீட்டை குறைத்து கொடுத்தால் கூட எந்த பிரச்சனையும் எங்களுக்கு இல்லை. காரணம், அனைத்து சமூகமும் சமமாக இருக்க வேண்டும், வளர்ச்சி அடைய வேண்டும், சமூக நீதியை பேச வேண்டும் அப்படி என்பதுதான் எல்லா மக்களுக்கும். குறிப்பாக நீங்க யாரை ஒடுக்கப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவன் அப்படி என்று சொன்னீங்களோ அவர்களுடைய மனநிலை எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சமமா இருக்கணும், எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்க வேண்டும் அப்படி என்கிற நல்லெண்ணம் அவர்களிடத்தில் எப்போதும் இருக்கிறது. ஆனால் நீங்கள், அதாவது நீங்கள் என்று சொல்வது இந்த பார்ப்பனிய ஆரிய இந்த கூட்டம் என்ன செய்யுதுன்னா, இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மட்டும் எல்லாமே, அதாவது தலித் மக்களுக்கு மட்டும் எல்லாமே கொடுக்கப்படுகிறது, அவர்கள் பயன்பெறுகிறார்கள்.
அவர்கள் எல்லா அரசு பணியிலும் போய் உட்கார்ந்துட்டாங்க. பிற்படுத்தப்பட்ட சமூகமும் நீங்களும் நானும் இப்படி ஒண்ணுமே இல்லாம இருக்கிறோம். ஆக அந்த தலித் சமூகத்தின் மேல் இடஒதுக்கீட்டின் அப்படி என்கிற ஒரு இந்த அளவுகோலை எடுத்து வந்து அவர்கள் மீது மற்ற சமூகத்திற்கு ஒரு கோபத்தை உண்டு பண்ணுவது, தலித் சமூகத்திற்கும் மற்ற சமூகத்திற்கும் இருக்கிற ஒற்றுமையை குலைப்பது, ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுவது, இதற்கான வேலையை இப்போது நிறைய பேர் செய்ய ஆரம்பிச்சுட்டா அதனோட விளைவு தான் நீங்கள் இடஒதுக்கீட்டை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த கேள்வியை கேட்கிற அவனுக்கும் இடஒதுக்கீடுனா என்ன என்ற அறிவு கிடையாது, பதில் சொல்கிற அவர்களுக்கும் அந்த அந்த நாலேஜ் இல்லை. இடஒதுக்கீடு அப்படி என்றால் நீங்கள் முழுமையாக அதை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டா யாரும் இடஒதுக்கீட்டை வேணாம் அப்படி என்று சமூக நீதி பேசுகிற குரல் ஒருபோதும் சொல்லாது. ஆனால் சாதி வெறியும் சாதிய மனப்பான்மையும் கொண்டு இருக்கிற அந்த மனப்பான்மையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதனிடம் நீ இடஒதுக்கீடை போய் கேட்டா அவன் நிச்சயமாக இடஒதுக்கீடு வேண்டாம் என்றுதான் சொல்லுவான். இடஒதுக்கீடு வேணாம், ரைட், ஓகே, இடஒதுக்கீடு வேணாம், ரைட். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? கோயிலுக்குள்ள எல்லாரும் வரலாம், சாமியை எல்லாரும் தொட்டு கும்பிடலாம். அதே போல யாருக்கும் யாரும் அடிமை கிடையாது, சமமாகத்தான் இருக்க வேண்டும். முதல்ல ஜாதி என்பதே கிடையாது, ஜாதியை ஒழிக்கணும். என் வீட்டுல நீ பொண்ணு கட்டலாம், உன் வீட்டுல நான் பொண்ணு கட்டலாம். ஆக இங்க மனித அடிப்படையில் தான் இது நடக்க வேண்டுமே தவிர சாதி அடிப்படையில் நடக்கக்கூடாது. சாதியை மொத்தமா ஒழிஞ்சிருச்சு, யார் வேணாலும் யார் வேணாலும் காதலிக்கலாம், கௌரவ கொலைகள் நடக்காது, யார் வேணாலும் யார் வீட்டுல வேணாலும் போய் பொண்ணு கேட்டு கட்டலாம். இது வந்து ரொம்ப சாதாரணமான விஷயம், இதுக்காக நம்ம யாரும் அடிச்சுக்கிட்டு சாக வேணாம் அப்படிங்கிற ஒரு பெருந்தன்மையான மனநிலைக்கு நீங்கள் வந்துவிட்டால் இடஒதுக்கீடு தேவையில்லை. எல்லோரும் மதிப்பெண் அடிப்படையில் அப்புறம் வந்து எல்லாருக்கும் அந்த தேவையான அந்த பணிகளை, அரசு பணிகளை, கல்லூரிகளில் இருக்கக்கூடிய அந்த இடங்களை மதிப்பெண் அடிப்படையில் பூர்த்தி செய்து கொள்ளலாம். சாவர வரைக்கும் நீங்களும் சாதி வெறியை கைவிடப் போவது இல்லை. அதுவரை அரசும் இவர்களுக்கு கொடுக்கிற இடஒதுக்கீட்டை, அவர்களுக்கான உரிமையை தடுக்கப் போவது இல்லை. அப்படி இருக்கும்போது இடஒதுக்கீடு அப்படி என்றால் அது ஏதோ அவர்கள் கொடுக்கப்படுகிற இனாம் பிச்சை அப்படி என்று நினைத்துக் கொண்டிருக்கிற இந்த தற்கொலை கூட்டத்திற்கும் கும்பலுக்கும் நான் சொல்லிக் கொள்ளுகிற ஒரு விஷயம், இடஒதுக்கீடு எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை சரியாக பயன்படுத்தி தலித் சமூகம் முன்னேறி கொண்டிருக்கிறது. அவ முன்னேறி வர்றதுதான் உனக்கு பிரச்சனைனா நீ வேற எங்கேயாவது போய் கடல்ல ஊந்து குச்சி செத்துரு. அவனுடைய வளர்ச்சி தான் உனக்கு பிரச்சனைனா இந்தியா விட்டு தயவு செஞ்சு வெளியேறி எங்கேயாச்சும் போயிடு. இப்படிப்பட்ட மனநிலை கொண்ட மனிதர்கள் இங்கு இருக்க வேண்டிய அவசியம் மசுறு இல்லை அப்படி என்று அதாவது இடஒதுக்கீடு அப்படின்னு வந்தாலே ஏதோ அது எங்களுக்கு கொடுக்கப்படுகிற அது பிரிவிலேஜ் அப்படின்லாம் சொல்லக்கூடாது, அது எங்களுக்கான உரிமை. அதை முதல்ல நீங்க எப்ப புரிஞ்சுக்கிறீங்களோ அப்பதான் உங்களுக்கு சமூக நீதி அப்படின்னா என்னன்னு தெரியும் அப்படி என்பதை கூறிக்கொண்டு, அவரவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இடஒதுக்கீட்டில் அவரவர்கள் படித்து முன்னேறி வாருங்கள். அடுத்தவனை பார்த்து வயிறு எரிஞ்சு சாவாதீங்க, எரிஞ்சா தயிர் சாதம் சாப்பிடுங்க அப்படி என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.